Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள ஸ்ரீ கணபதி சில்க்ஸில் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான சிந்தட்டிக் சாரீஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆஃபராக மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட் நாலு டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ் எல்லாமே நீங்கள் வந்து ரெண்டு சாரீ எடுக்கிறப்போ ஒரு சூப்பரான ரேட்டில் எடுக்கலாம். காலைல வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் எயிட் டு நைனு, மறுபடியும் வந்து உங்களுக்கு டுவெல் டு ஒன்று, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர், நைட் வந்து செவன் டு எயிட், இந்த மாதிரி நாலு டைமில் ஒன் ஹவர் ஆஃபர் சொல்லி போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் வந்து அறுநூறுவா தான் பாருங்களேன். ஸோ ஒரு பீஸாக எடுக்கிறப்ப ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அக்கா சிங்கிள் எடுத்துக்கலாமா? நீங்கள் சிங்கிள் வேணுனாலும் சிங்கிள் எடுத்துக்கலாம், இல்லை டபுள் சாரீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல் சாரீலாம் உங்களுக்கு டூ பீஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிள்ஸ். நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ எல்லாமே வெறும் நானூற்றம்பது ரூபா தான், சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே அறுநூற்றம்பது, ரெண்டு பீஸ் எது எடுத்தாலுமே நீங்கள் ரெண்டு பீஸில் வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க கூட. ஸோ இதெல்லாமே பாருங்கள், பரவாயில்ல. இந்த சாரீலாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாமே ரெண்டு பீஸ் ஐநூறுரூவா. ஸோ இந்த ரெட் கலர் சாரீலாம் பாருங்கள், எல்லாமே மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதெல்லாமே வந்து ரெண்டு பீஸ் நானூற்றம்பது ரூபா. நான் ரேட்டோட காட்டியிருக்கேன். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஆன்லைனில் கூட பை பண்ணிக்கலாங்க. இது பாருங்கள், ரெண்டு பீஸ் முந்நூற்றம்பது ரூபா தான். ஸோ இந்த மாதிரி சிந்தட்டிக் சாரீஸ்லாம் வந்து தேடிட்டு இருக்கீங்க, வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம கணபதி சில்க்ஸை வந்து விசிட் பண்ணலாம். டெய்லியுமே வந்து உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரமாக உங்களுக்கு எல்லா டைமிங்லேயுமே நாலு மணி நேரம் ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சிந்தட்டிக் சாரீஸ்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லை, எப்போவுமே ஆஃபர்ஸ் இருக்குது இல்லைங்களா, நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, நிறைய சாரீஸ்க்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் போயிட்டுருக்கு, காம்போ கலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு, ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்ம கணபதி சில்க்ஸில் போயிட்டுருக்குங்க. ஸோ பட்டு சாரீஸ்லாம் வாங்கணும் அப்படின்னாலுமே முகூர்த்தத்துக்கான கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம கணபதி சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு சாரியுமே சூப்பர் சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், செமையாக இருக்குது. ஸோ வெறும் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா இருந்தால் ரெண்டு சாரீஸ் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு வந்து கணபதி சில்க்ஸில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள கணபதி சில்க்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் தான் வந்து டெய்லி வேருக்கு நான் வியர் பண்ணுவேன், எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நீங்கள் நம்ம ஸ்ரீ கணபதி சில்க்ஸில் விசிட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆஃபரில் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுக்கெல்லாம் வந்து கான்ட்ராஸ்டான பல்லும் அண்ட் கான்ட்ராஸ்டான ப்ளவுஸும் கொடுத்துட்றாங்க பாருங்கள்.
ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ரெண்டு சாரீ. மெட்டீரியல் வைஸ் சூப்பராக இருக்குது. நான் க்ளோஸ்அப்பில் காட்டுற பாருங்கள், செமையான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து வெறும் ரெண்டு பீஸ் வந்து உங்களுக்கு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. ஒரு பீஸே இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. நீங்கள் சுடிதார் அந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எடுத்து சூப்பரான கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஃபங்க்ஷனுக்கே வே பண்ணலாம். உங்களுக்கு ரெண்டு பீஸே நானூற்றம்பது ரூபா தான் வருது. ஸோ அதிலே எனக்கு கிரேப் மெட்டீரியல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கிரேப் மெட்டீரியல் கூட வாங்கிக்கலாம். ரெண்டு பீஸ் அறநூறுவா இதோட கலெக்ஷன்ஸு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து ரெண்டு பீஸ் இரநூறுவா. ஸோ ஒரு பீஸே நூறுரூவா தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நூறுரூவா பீஸில் எதுங்க இதுங்களா?
இல்லைக்கா, நூறுரூவால இல்லைக்கா, ஸ்டார்டிங் இரநூறுவா.
ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பீஸ் வந்து நானூற்றம்பது ரூபா.
ஸ்டார்டிங் இரநூறு,
ஸோ இது வந்து பாருங்கள் நூறுரூவா. ஸோ அது
இரநூறுவா ரெண்டு சாரீ நானூறுரூவா.
ரெண்டு பீஸ் நானூறுரூவா, ஒரு பீஸ் இரநூறுவா. ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து சிங்கிள் சாரியே வந்து இரநூறுவா அந்த மாதிரி தான் இருக்குது. இதுவாக பாருங்களேன், ஃபைவ் பீஸ் வந்து ஆயிரரூவா. ஸோ இது மாதிரி நீங்கள் அந்த ஆஃபர்லாம் அஞ்சு பீஸாக வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் இல்லையா?
இரநூறுவா.
ஓகேங்க ஓகேங்க. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரெண்டு பீஸ் அறநூறுரூவா. ஸோ இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. நம்ம கணபதி சில்க்ஸோட ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்கனாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதெல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் பாருங்களேன், வெறும் ரெண்டு பீஸ் வந்து நானூறுரூவா தான். சிங்கிளாக எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு நீங்கள் எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி டெய்லி வேர் சாரீஸ் எல்லாமே சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஸ்ரீ கணபதி சில்க்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். செமையான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு அதோட கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாமே ஆஃபர் தான் இல்லைங்களா?
எல்லாமே ஆஃபர்
ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே டெய்லியுமே இருக்குங்களா? டெய்லியுமே டெய்லியுமே இந்த ஆஃபர்ஸ் தான்.
மேம், டெய்லியுமே இருக்குது.
ஓகேங்க. ஸோ அதோட கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது எல்லா சாரியுமே ஆஃபர் சாரீஸ் தான். நீங்கள் ஆஃபரில் வந்தீங்கன்னா மட்டும் போதும், ஆஃபரில் நீங்கள் அள்ளிட்டு போகலாம். அந்தளவுக்கு நிறையா ஸ்டாக்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு சாரீ தான் எடுக்கணும், ரெண்டு சாரீ தான் எடுக்கணுங்கிற எந்த இதுவும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ சாரீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க மேம்.
ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். பை ஒன் கெட் ஒன்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் ரெண்டு சாரீ எடுக்கிறப்ப ரொம்பவுமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியும் நம்ம கணபதி சில்க்ஸில். கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பை ஒன் கெட் ஒன்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டூ பீஸ் காம்போ கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ இதில் வந்து நீங்கள் ரெண்டு சாரியாகவும் எடுத்துக்கலாம், இல்லை சிங்கிள் சாரியாகவும் பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கணபதி சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம கணபதி சில்க்ஸ் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு பாருங்கள், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆன்லைன் புக்கிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.